டெல்லினா செங்கோட்டை, படிப்பிலும் உலகத்திலும் கில்லினா அதுதான் நம்ம ராயக்கோட்டை.
இன்னைக்கு எங்க கிட்ட செல்ல நம்பி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. வயசு வயசான அந்த பல்லு போன பாட்டியெல்லாம் ஆடி பாடி அப்லோடு பண்ணுது. ஐயோ எங்களால முடியலையே. வழியில நம்ம போயிட்டு இருக்கும் போது பூக்கடைய பாருங்க, ஏன் சாக்கடைய பாக்குறீங்க அப்படின்னு தான் நாங்க சொல்றோம். ஒரு உயிர் இறந்த பிறகு கூட அவங்களுடைய உறுப்புகள் எல்லாம் இன்னைக்கு உயிரோட நடமாடிட்டு இருக்குதுன்னா வலைதளங்கள் வலைதளங்கள் வரமே வரமே.
அன்னைக்கெல்லாம் நீங்கெல்லாம் வந்து மாணவர்களா இருக்கும் பொழுது எப்படி இருந்துச்சு இந்த சமூகம்? ஒரு ஆசிரியரோ இல்ல ஒரு நாலு ஆசிரியர்கள் சேர்ந்தாப்புல வராங்க அப்படின்னா மாணவர்கள் பயந்து ஓடி போனாங்க. இன்னைக்கு சேர்த்தனாப்புல ஒரு நாலு மாணவன் வரான்னு வச்சுக்கோங்களேன், ஆசிரியர்களோட மனநிலை இன்னைக்கு என்ன பிரச்சனையோட வரானோ தெரியலையே, ஏது செய்ய போறானோ தெரியலையே, இன்னைக்கு எப்படி நாள் துவங்க போதோ தெரியலையே அப்படிங்கிற மனநிலைக்கு இன்னைக்கு ஆசிரியர்கள் வந்துட்டாங்க.
அரியர் என்னும் தூது வந்தது, அது ரிசல்ட் என்னும் வடிவில் வந்தது. பாஸ் என்று நான் நினைத்தது இன்று ஃபெயிலாக மாறிவிட்டது. எழுதுங்கள் இன்ஸ்டாகிராமில் இயற்பியல் ஆசிரியர் இரக்கம் இல்லாதவர் என்று, போடுங்கள் பேஸ்புக்கில் கணித ஆசிரியர் கருணை இல்லாதவர் என்று. <laughs>
கொஞ்சம் எனக்கு டயர்டா இருக்கு சாமி, என்ன தொல்லை பண்ணாத அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கு அந்த பொண்ணு என்ன என்ன தெரியுமா பண்ணுவாங்க, யூடியூப் ஒரு அம்மா மாதிரிங்கய்யா. எப்படின்னு கேக்குறீங்களா? எனக்கு டயர்டா இருக்கு, ஒரு அரை மணி நேரம் என்ன தொல்லை பண்ணாதடா சாமின்னு சொன்னா உடனே என் பொண்ணு என்ன கூப்பிட்டு படுக்க வச்சு, அம் அத்தை அடித்தாரோ அரளி பூ செண்டால, மாமே நடித்தானோ மல்லிய பூ செண்டாலன்னு தொடங்கி, உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி எங்க போச்சு, கத்தரிக்காய் கூடைக்குள்ள தூங்க போச்சுன்னு ஆரம்பிச்சு, தாத்தா தாத்தா வராரு செதற விட போறாருல தொடங்கி, காத்து மேல காத்து கீழே காத்து சைட்ல காத்து லெப்ட்ல வீட்டு மேல காத்தடிக்குது, காத்து ரொம்ப கூத்துன வைக்குது. அப்படி என்னுடைய சோர்வுத்தனத்தை எல்லாம் அழகாக மூணரை வயது மழலை மொழியில போக்குறான்னா இந்த இணையதளம் எப்படிங்க ஐயா இந்த வலைதளங்கள் எனக்கு சாபமாக அமையும்? நிச்சயம் வரமாக தான் அமையும்.
தூது அனுப்பும் போது கூட தகவல் தெரிவிக்கும் போதும் அந்த அங்க அன்பு பாசங்கள் இருக்கிறது. நலமா நலமா? இங்குள்ள அனைவரும் நலம், அங்குள்ள அனைவரும் நலமா? அந்த ஒரு அன்பு பாசங்கள் நேசங்கள் எல்லாம் இருந்தது. இப்ப அன்பு பாசங்கள் எல்லாம் எங்க இந்த இணையம் வந்த பின்னாடி சுக்குநூறாக போய்விட்டது.
உங்களிடம் அதற்கான திறன் இருந்தால் சமூக வலைதளங்கள் வழியாக உங்கள் வாய்ப்பை வெளிச்சம் போட்டு காட்டினால் வாய்ப்பு உங்கள் வீட்டு கதவை வந்து தட்டும். அதனால் சமூக வலைதளங்கள் வரம் என்கிறேன். நான் இந்த இடத்தில் நின்று பேசுவதற்கு காரணமும் சமூக வலைதளம்தான். எழுதிய கவிதைகளை எங்கும் வெளியிடாமல் பூட்டி வைத்த நான் சமூக வலைதளங்கள் வாயிலாக உந்தப்பட்டுத்தான் என்னுடைய முதல் புத்தகத்தை வெளியிட்டேன். அதன் வழியாக வந்த உந்துதலின் காரணமாகத்தான் என்னுடைய முதல் சிறுகதையை இருபத்தி ஆறு நாடுகள் நாடுகளின் எழுத்தாளர்கள் கலந்து கொண்ட ஒரு பன்னாட்டு சிறுகதை போட்டிக்கு அனுப்பினேன். எந்த நம்பிக்கையும் இல்லாமல் தான் அனுப்பினேன். ஆனால் அவர்கள் சிறந்த சிறுகதை என அதை அங்கீகரித்த போதுதான் நமக்குள்ளும் ஒரு திறன் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொண்டேன். எனக்கான வாய்ப்பை வழங்கியது சமூக வலைதளம். அது எனக்கு வரமாக தெரிகிறது.
அதே பாரதியார் தான் சொல்லி இருக்கிறார், ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாது பாப்பா. இன்னைக்கு எந்த குழந்தையாவது மண்ணுல விளையாடுதா சொல்லுங்க? எல்லாம் ஃப்ரீ ஃபயர்ல விளையாடுது. நடுவர் அவர்களே, அந்த காலத்துல எல்லாம் மண்ணுல விளையாடினா உடை மட்டும் தான் அழுக்காகும். இன்னைக்கு ஆன்லைன் விளையாடி குழந்தையும் மண்ணாக போகிறதே, அதுதானுங்க நாங்க சாபம்னு சொல்றோம்.
சபா சபாஸ்பா, அருமை அருமை அருமை.
நான் எப்பவுமே எங்க தம்பி கூட தான் படுப்பேன். எனக்கு இன்னும் திருமணம் ஆகல, தம்பி கூட படுப்பேன். நைட்டு பன்னெண்டு மணிக்கு வெட்டா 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 குத்துரா குத்துரா குத்துரா, நான் பயந்தே போயிட்டேன் நடுவர்களே.
நான் இப்ப பயந்துட்டேன்பா. ஆ
நடுவர்களே, என்ன ஆச்சு, எதிர வீட்டுல எதனா சண்டையா நினைச்சேன். பார்த்தா ஃப்ரீ ஃபயர் விளையாடுறான். நடுவர்களே, பனிரெண்டு மணிக்கு ஒருத்தருடைய தூக்கம் கெடுக்கிறது வலைதளங்கள்னு சொன்னா இது எங்களுக்கு சாபம் தான் நடுவர்களே. நடுவர் அவர்களே, இந்த மாணவர்களை வர்ணிச்சு மூணு பேர் ஏதாச்சும் சொன்னாங்களா?
ஒரு வார்த்தை சொல்லல.
நான் சொல்றேன் கேளுங்க.
கைத்தட்டுங்க கைத்தட்டுங்க கைத்தட்டுங்கன்னு பேசுனாங்க தவிர ஒரு வார்த்தை பேசல. ஆ
அஞ்சு அஞ்சு பத்து, நம்ம ராயக்கோட்டை பசங்க தாங்க கெத்து.
ஆ சூப்பர்ப்பா. பாட்டுனா பட்டுக்கோட்டை, பண்பாடு மாறாத மாணவர்கள்னா அதுதான் நம்ம ராயக்கோட்டை.